Chennai Silks ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE, AI and ML, AIDS, Cyber Security, IT and ECE.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
துலா ராசிக்கு ஏன் சார் துலாம்னு பேர் வச்சாங்க? அதை வந்து துக்கம்னு கூட வச்சிருக்கலாமே சார். அவ்வளவு துக்கத்தையும் மொத்தமாக நாங்கள் தான் சார் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, இந்த பக்கம் கேதுவும் 11 லாபத்துக்கு வந்துருச்சு, இந்த பக்கம் 5ஆம் இடத்துல குரு வந்து ராகு வந்து உட்காந்து அதுக்கும் குரு பார்வை இருக்கே. ஸோ எல்லா விதங்கள்லையும் கோச்சாரம் எனக்கு நல்லா தானே இருக்குது, ஏன் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா, தொழில் முடக்கம் கிட்டத்தட்ட க்ளோசிங் ஸ்டேஜில் தான் நிறையா துளாராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். நிறையா துளாராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துலலாம் பிரச்சனைகள். இதில் மைனஸ்ன்னு தேடி எடுத்தோம் அப்படின்னா 12ஆம் இடம்ங்கிறது பாதங்களை குறிகாட்டுகிறது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயை சனி பார்ப்பதனால் துளாராசிக்காரர்கள் ராசியாதிபதி சுக்கிரன், யோகாதிபதி புதன் அப்படிங்கிறதுனால பொதுவாகவே இவர்கள் நரசிம்மர் வழிபாடு செய்வது இவர்களுக்கு மேலும் மேலும் மேன்மையை கொடுக்கும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க போகுது? எந்தெந்த இடத்துல அவங்க கவனமா இருக்கணும் சார்?
இத்தனை நாள் துளாராசிக்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்து தேவையில்லாத நிறைய இடங்களில் போய் டெபாசிட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு பெரிய கடனை வாங்கி நாங்கள் முடக்கம் பண்ணிட்டோம் சார், எதுவுமே அங்கேயும் வரல, ஆனால் கடனுக்கு நாங்கள் வந்து இஎம்ஐயை கட்டிகிட்டு இருக்கிறோம், இன்ட்ரெஸ்ட்டை கட்டிக்கிட்டு இருக்கிறோம். 8ஆம் இடம்ங்கிறது அடி வயிறு. அடி வயிறு சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து நிறைய ஹெல்த் ப்ராப்ளமு, கொழுப்பு வந்துருச்சு, கட்டி வந்துருச்சு. இங்கே போனால் அலோபதிக்கு போகிறோம், இந்த போனால் சித்தாக்கு போகிறோம், இங்கே போனால் யுனானி, இயற்கை வைத்தியம் எல்லாம் போய் கடைசியில் எதுலேயுமே கண்டுபிடிக்கல சார். காசு போனது மட்டும்தான் சார் மிச்சம். துலா ராசிக்கு ஏன் சார் துலாம்னு பேர் வச்சாங்க? அதை வந்து துக்கம்னு கூட வச்சிருக்கலாமே சார். அவ்வளவு துக்கத்தையும் மொத்தமாக நாங்கள் தான் சார் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, இவர்களுக்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் குரு வந்து உட்காந்துட்டார். குரு தான் என் ராசியை 5ஆம் பார்வையாக பார்க்குதே, அப்புறம் ஏன் பிரதர் எனக்கு ஒன்றுமே மூமெண்ட்டே ஆகலை? இந்த பக்கம் சனி 6ஆம் பாவத்தில் வந்து அமர்ந்துட்டாரே, 6ஆம் இடம் உபஜயஸ்தானம், நல்ல இடம், அது வெற்றியை கொடுக்கும்னு தானே எல்லாருமே சொல்கிறாங்க.
இந்த பக்கம் கேதுவும் 11 லாபத்துக்கு வந்துருச்சு. இந்த பக்கம் 5ஆம் இடத்துல குரு வந்து ராகு வந்து உட்காந்து அதுக்கும் குரு பார்வை இருக்கே. ஸோ எல்லா விதங்கள்லையும் கோச்சாரம் எனக்கு நல்லா தானே இருக்குது, ஏன் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா, 10ஆம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு தொழில் ஸ்தானம். தொழிலில் தான் உங்களுக்கு ஜீவனம், அதில் தான் லாபம். அப்படி வந்தால் தான் எல்லா வேலைகளுமே உங்களுக்கு நடக்கும். 10ஆம் இடத்துல 6 மாதமாக இவங்களுக்கு தனஸ்தான அதிபதி, இவங்களுக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் வக்ரம். அவர் வக்கரம் அடைஞ்சார், 9ஆம் வீட்டுக்கு போனார், திரும்ப 10க்கு வந்தார். அதனால் தொழில் முடக்கம், கிட்டத்தட்ட க்ளோசிங் ஸ்டேஜில் தான் நிறையா துளாராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். இப்போ செவ்வாய் 11 லாபத்துக்கு வந்த இந்த காலகட்டங்களில் இவங்களுக்கு இந்த 6ஆம் வீட்டில் சனி வக்ரம் அப்படிங்கிறது, 6ஆம் வீடுங்கிறது நோய், எதிரி, கடன். இந்த விஷயத்த ரொம்பவும் பரபரப்பாக செயல்பட்டால் எப்படி ஒரு வேகமாக இது எல்லா விஷயத்தையும் நாம் முடிப்போமோ, திரும்பவும் துளாராசி துக்கம் அப்படிங்கிறது போய் தூள் கலப்பக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 6ஆம் இடத்தில் சனி வக்ரம். இப்போது நம்ம மைண்டில் என்ன பண்ணுவோம், எப்படியாவது அந்த கடனை நம்ம அடைக்கணும், எப்படியாவது அந்த வம்பு வழக்கை நம்ம முடிக்கணும், எப்படியாவது அந்த நோயை தீர்த்து தான் ஆகணும்னு ரொம்பவும் பரபரப்பாக செயல்பட்டால் என்ன ஆகும்? எதையாவது somehow you have to burn that midnight ஆயில்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எதையாவது ஒன்று பண்ணி டக்குன்னு அந்த கடனை வந்து முடித்து விடுவார்கள். அந்த நோயை வந்து ஏதோ ஒரு வைத்தியரை மாற்றுவதன் மூலம், இல்லைன்னா ஒரு இயற்கை வைத்தியம் எடுத்துக்கொள்வதன் மூலம், இல்லைன்னா இந்த யோகா அந்த மாதிரி எல்லாம் எதையாவது ஒன்று பண்ணி அந்த நோயை தீர்த்து விடுவார்கள். அந்த வம்பு வழக்காக இருந்தால் அந்த எதிரியை போய் பார்க்கறது, அந்த எதிரி நம்மகிட்ட வந்து பேசுகிறது, இதெல்லாம் நிறையா துளாராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துலலாம் பிரச்சனைகள். இந்த குழந்தைக்கு இவ்வளவு கொடுத்துட்ட, அந்த குழந்தைக்கு நீ கம்மியாக கொடுத்துருக்கிற, இதனால குழந்தைகள் அம்மா கூட அப்பா கூட பேசாமல் மன வருத்தம். ஏன்னா இங்கு 5க்குரியவனே 4 சொத்துக்குரியவனே புத்திரக்காரகனாகவும் வந்து அவர் 6ஆம் வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால இந்த மாதிரி வெளியில் இந்த பிரச்சனையெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது. காரு பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னா நான் போய் 4 பேர்கிட்ட சொல்லலாம். இந்த குழந்தைக்கு இவ்வளவு கொடுத்துட்டேன், அந்த குழந்தைக்கு நான் கம்மியாக கொடுத்துட்டேன் அப்படின்னு இந்த குழந்தை என்கிட்ட பேசலைங்கிறதெல்லாம் நான் போய் வெளியில் சொல்ல முடியுமா? இந்த மாதிரி வெளியில் சொல்ல முடியாத தோல்விகள், அவமானங்கள், பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். இதில் என்ன இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு அப்படின்னா, இந்த சனி பகவான் இவர்களுக்கு இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் நட்சத்திராதிபதி ராசியாதிபதி குரு இங்கு திரிகோணத்தில் பாக்யஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. இது காலகட்டங்களில் இவங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரனும் குரு சுக்கிரன் சேர்க்கையாக பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து இந்த கூட்டணி 3ஆம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தை பார்ப்பதும், இதில் குரு 5ஆம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தை பார்ப்பதும், அதுக்கும் மேலே அதுக்கும் மேலேன்னு ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க பாருங்கள், அதுபோல் ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இதில் மைனஸ்ன்னு தேடி எடுத்தோம் அப்படின்னா 12ஆம் இடம்ங்கிறது பாதங்களை குறிகாட்டுகிறது. இப்போ 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயை சனி பார்ப்பதனால் இந்த ஸ்போர்ட்ஸு போகிறேன், ஜாகிங் போகிறேன், நான் 6 பேக்கு பண்ணுறேன், 12 பேக்கு பண்ணுறேன்லாம் ஒரு குரூப் இருக்கிறாங்க பாருங்கள். அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக அவங்க உடம்பை பார்த்துக்கணும். அன்னைக்கு பிறந்த குழந்தை போல் பத்திரமாக உடலை பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா பாதங்கள் அடிபடக்கூடிய அமைப்பு இருக்குது. இதை மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டாங்கன்னா போகிறோம். இரவு நேரத்தில் ரொம்பவும் வெளியில் சுற்றுறது, டென்ஷன் ஆகிறது, இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக துளாராசிக்காரர்கள் தூள் கலப்புவார்கள். துலா ராசியில் குறிப்பாக இந்த சுவாதி நட்சத்திரம், பிறகு விசாக நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரமும் வரும். இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இது சம்பத்து தாரை. அப்போ அவர்களுடைய சம்பத்து ரொம்பவும் அபிவிருத்தியாகும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குறிப்பாக குருவின் நட்சத்திரம் என்பதனால் சனியின் நட்சத்திரமான உத்தரட்டாதி இவர்களுக்கு சம்பத்து தாரை. எனவே இங்கு சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு அந்த சம்பத்துக்களும் செல்வ செழிப்புகளும் மேலும் அபிவிருத்தியாகும். இதனை அவர்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளலாம்.
சார், இப்போ இந்த துலாம் ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லுங்க
ரெண்டு விதமாக எடுக்கணும். செவ்வாய்ங்கிறது பொதுவாக கணவரை குறிகாட்டக்கூடியது. துலாத்துக்கு செவ்வாய் 7ஆம் வீட்டுக்கு அதிபதி. 7ங்கிறது வாழ்க்கை துணைவர். இவர் 12ஆம் வீட்டில் போய் உட்கார்றார். அப்போது கணவன் வெளியூர் வெளிநாடுக்கு போக வேண்டிய அமைப்பு இது காலகட்டங்களில் ஏற்படும். அதில் எதுவும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், உரசல் இல்லாமல் பார்த்து கொள்வது ரொம்பவும் புத்திசாலித்தனம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பெண்கள் பார்த்துக்கிட்டாங்கன்னா போகிறோம். குறிப்பாக நான் சொன்ன மாதிரி இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போது நிறைய இடங்கள்ல இந்த லேடிஸே பிஸ்னஸ் பண்ணுவாங்க, கடை நடத்துவாங்க, நிறைய இந்த டெய்லரிங்கு, பியூட்டி பார்லரு இந்த மாதிரிலாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. இவங்களுடைய கணவர் அதாவது இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் என்ன பண்ணிடுவார், ஏழுக்குரியவன் சனியை பார்ப்பதனால் இவங்கள்ட்ட வேலை பார்க்குற ஆளுங்களை எதையாவது பேசி விட்டுருவார். ஏன்னா இவர்களிடம் வேலை பார்க்கக்கூடிய நபர்களை சனி குறிகாட்டுகிறார், வாழ்க்கை துணைவரை செவ்வாய் குறிகாட்டுகிறார். 12ஆம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்து தன்னிடம் வேலை பார்க்கக்கூடிய நபரையோ சில நேரத்தில் சகோதரரையோ கூட எதையாவது பேசிவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இது எல்லாமே உங்களுக்கு 13/9 வரைக்கும் தான். அந்த காலகட்டங்களில் இவங்க கொஞ்சம் கவனமாக ஒரு கேப், இந்த விஷயத்தில் மட்டும் ஒரு கேப் இருக்கிற மாதிரி பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம்.
சார்? இப்போ இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கான கோவில் பரிகாரம்னா அது எந்த கோவில்?
துளாராசிக்காரர்கள் ராசியாதிபதி சுக்கிரன், யோகாதிபதி புதன் அப்படிங்கிறதுனால பொதுவாகவே இவர்கள் நரசிம்மர் வழிபாடு செய்வது இவர்களுக்கு மேலும் மேலும் மேன்மையை கொடுக்கும். 4ஆம் அதிபதி சுகஸ்தானாதிபதி புத்திரஸ்தானாதிபதி 6ஆம் வீட்டில் வக்ரம் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு ஜாக்பாட். நான் ஏற்கனவே சொன்னது போல் துளாராசிக்காரர்கள் நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாகவும் நிறைய வெற்றிகளுக்கு ஒரு தொடக்க புள்ளியாகவும் இந்த சனி வக்கரம் அமையும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
சார், துலாம் ராசிக்காரங்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜோதிடர் Vel Shankar சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE, AI and ML, AIDS, Cyber Security, IT and ECE.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.